Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம், யாரை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, சேலம் மாவட்டம் பெரிய பனங்காடு ஊரை சேர்ந்த selvamani அவங்கள பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அவங்க யாரு, என்ன அப்படிங்கறத பத்தி எல்லாம் அவங்க கிட்டயே கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க. இங்கதான் அவங்க வீடு இருக்கிறதா சொன்னாங்க. இது பாத்தீங்கன்னாலே ஒரு பக்கா ஒரு கிராமம், ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு மாடு, கண்ணு, தோட்டம், தோப்பு, அந்த மாதிரி ஒரு ஃபுல் கிராமம். selvamani அம்மா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்குங்க.
அம்மா நீங்க சொல்லுங்க உங்களை பத்தி, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வணக்கம்.
வணக்கம்.
நம்ம ஊர் சேலம் சங்ககிரி பெரிய பனங்காடுங்கிற ஒரு கிராமந்தான்.
ஓகே. ம்.
நான் பார்த்தீங்களா 2004 லாரிக்கு போனேன்.
சரிங்க. ஆ,
இன்றைக்கி வந்து 20 வருஷமாக ஓட்டிகிட்ருக்கிறேன்.
20 வருஷமா.
என்னுடைய ஏஜ் பார்த்தீங்களா அப்போ வந்து 37.
சேலம் மாவட்டத்தோட heavy vehicle women licence first நீங்க தான் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிற பெருமையை உங்களுக்கு ரொம்ப பெருசா இருக்கும்.
ஓகே, எஸ்,
ஆனா அதை தாண்டி லாரி தான் ஓட்டணும் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு நீங்க வந்ததுக்கு காரணம் என்ன?
ஆமாங்க. எங்கள் வீட்டுக்காரருக்கு அடிபட்டுருச்சு, கை பெண்டு, காலில் இவ்வளோ பெரிய சதை இல்லை, இந்த ரைட் சைடு காலில், லெஃப்ட் சைடு கால் கிராக்கு, ஒரே ஒரு கை மட்டும்தான் இருக்குது. அந்த சூழ்நிலை அடிப்பட்டது, வண்டி வேலை செஞ்சது, அதில் ஒரு கிளீனர் இறந்துட்டாப்புல. எங்கள் வீட்டுக்காரர் தப்பிச்சிட்டாரு, கிளீனர் இறந்துட்டார். அதில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு 5 லட்ச ரூபா கடை. அவரையும் பார்த்துக்கிட்டு அந்த வண்டியும் வேலை செஞ்சு நான் எடுத்து மீட்கப்பட்ட பாடு பெரும்பாடு. அதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா நான் டைலரிங் தெரியும் எனக்கு, லேடிஸ் அனைத்து மாடலும் எனக்கு தைக்க தெரியும். அதுக்கு முன்னே வந்து அது வச்சுருந்தேன். அது பார்த்தீங்களா தைச்சா வீட்டு செலவுக்கு மட்டும்தான் ஆகும். கடனை கட்டணுன்னா நான் வண்டிக்கு போகணும். ரொம்ப முடி இவ்வளோ கிடக்கும். திருப்பதி போய் முடி அடிச்சுட்டு வந்து கார் ஓட்டினேன் ஒரு மாதம். ஓட்டிட்டு ட்ரைனிங் கற்றுக்கிட்டு, அதை கற்றுக்கிட்டு போய் லாரி ஓட்ட முடியல.
ஆ.
ஆனால் ஸ்டேரிங் பிடிக்கிற அளவுக்கு கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டு நாங்கள் வந்து எங்கள் வீட்டுக்காரரோட நான் வண்டிக்கு போனேன். ரைட் போட்டு போய் 3 மாதத்தில் எங்கள் வீட்டுக்காரர் கொடுத்துட்டு தூங்குற அளவுக்கு நான் ரெடி ஆகிட்டேன்.
ம்.
அதுக்கு மேலே தான் லைசன்ஸ் ரெடி பண்ணேங்க 2004. ஃபஸ்ட்டு வழக்கை மான் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம். ம்.
கும்பகோணத்துக்கிட்ட வழக்கை மானில் போய் தேங்காய் ஏற்றிட்டு வந்தோம் நானும் எங்கள் வீட்டுக்காரரும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுதான் ஃபஸ்ட்டு ட்ரிப்பு. சேலம் கொண்டலாம்பட்டி பைபாஸ் வந்தோடனே எங்கள் வீட்டுக்காரர் சொல்கிறாரு, வேண்டாம் நீ வீட்டுக்கு போ, நான் வந்து நானே கடனை கட்டிடுறேன் ஓட்டி அப்படிங்கிறாரு. நான் சொல்கிறேன், பொம்பளைனால முடியாதுன்னு நினைப்பாங்க, நான் வந்து கண்டிப்பாக செத்தாலும் லாரியில் தான் சாவேன், பொழைச்சாலும் சாதிச்சு காட்டுவேங்கன்னு சொல்லிட்டு நான் இறங்க மாட்டேன்னு வண்டியிலே போயிட்டேங்க.
ம். ம்.
ஃபஸ்ட்டு ட்ரிப்பு காந்தி பிறந்த ஊர் போகிறேங்க, போர்பந்தல்.
ம். போர்பந்தர்.
போர்பந்தல் ஃபஸ்ட்டு ட்ரிப் போகிறேங்க. ஒரு 8 வருஷமாக போர்பந்தலே தான் ஓட்டிக்கிட்டு இருந்தோம். ராஜ்கோட்டு, மானாமதுரை அப்படி அந்த சைடே தான் 8 வருஷம் ஓட்டினேங்க. 8 வருஷத்துக்கு மேலே நாங்கள் இந்த பக்கம் கட்னி, யுவா, நாக்பூர், அமராவதி, அக்கோலா இப்படி இந்த சைடு ஏற்றிக்கிட்டுங்க.
அப்ப குழந்தைங்களெல்லாம் எப்படிமா பாத்துக்கிட்டீங்க?
ஹாஸ்டலில் விட்டுட்டு போனேங்க. 2 பேர்த்தையும் வந்து ஹாஸ்டலில் எங்கள் சொந்தக்கார வீட்டில் ஒரு மாதம் விட்டோம்.
ஹாஸ்டல்ல விட்டுட்டீங்க. ஆ. ஆ.
விட்டு ஏன்னா இருந்து பழகுறானான்னு தெரியணுமில்ல.
ம்.
சின்னவன் வந்து 4வது படிக்கிறான், பெரியவன் 9வது படிக்கிறான்.
ஆ. ம்.
சரி, அவங்க வந்து இருக்க தெரியணும்.
ம்.
ஹாஸ்டலில் விட்டால் இருப்பாங்களா இல்லையான்னு தெரியல.
ம்.
ஒரு மாதம் வந்து எங்கள் சொந்தக்காரர் வீட்டில், எங்கள் வீட்டுக்காரருக்கு சின்னம்மா பையன் வீட்டில் விட்டுட்டு போனோம்.
ஆ.
இருந்தாங்க.
ம்.
அதுக்கு மேலே வந்து ஹாஸ்டலில் சேர்த்திட்டோம்.
ஹாஸ்டல்ல சேர்த்து விட்டுட்டீங்க. ஆனா ரொம்ப கஷ்டமா இருந்தது.
கஷ்டங்க கஷ்டங்க.
ம்.
அவங்கெல்லாம் நம்ம கூடவே இருந்துட்டு ஒன்று, நான் அவங்க போய் கடையில் உட்காந்து ஒரு முட்டை பொரியல் சாப்பிட்டா கூட எனக்கு அழுவச்சு வந்துடும்.
ம். ஆ.
நாம் வந்து இது சாப்பிட்றோமே, நம்ம பையன் சாப்பிட்டானா இல்லையான்னு அப்படியே எனக்கு அழுதுகிட்டு வச்சு என்ன சாப்பிட முடியாது.
ம். எப்ப வந்துட்டு ஒரு அளவுக்கு நிலையான வந்து வருமானம் ஆயிடுச்சு, இல்ல நம்மளால இதுக்கு மேல கடனெல்லாம் கட்டி முடிச்சாச்சு அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு வரைக்கும் எவ்வளவு வருஷம் ஆச்சு?
இன்னும் இல்லை, இன்னும் இல்லை, இன்னும் கடை இருக்குது, டிவி இருக்குது, கடை இருக்குது.
இன்னும் ஓகே. ம்.
ஏன்னா இப்போத்த சூழ்நிலை பார்த்தீங்களா, டீசல் விலை ஏறிக்கிட்டே போயிட்டுருக்கு.
ம்.
வாடகை வந்து ஏறல, குறைஞ்சிக்கிட்டு தான் இருக்குது.
ம்.
லாரியினுடைய வாடகை ஏறிச்சுன்னா நம்ம சமாளிக்கலாம்.
ம்.
ஏன்னா ஃபஸ்ட்டில் நாங்கள் வண்டிக்கு போனோம், பிள்ளைங்கள படிக்க வச்சோம்.
ம்.
அடுத்தது இந்த வீடு ஒன்று கட்டணும்.
ம்.
அடுத்தது வண்டி வந்து நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு டார்ஸ் வச்சுருந்தோம். அது அடிபட்டு ஸ்ரீராமுக்கு தான் ஆச்சு.
ம். ம்.
எங்களுக்கு வந்து பார்த்திங்களா அசோஸில் வந்து நான் ஒரு லேடி டிரைவராக இருக்கேன்னு அசோஸில் சேர்ந்துருந்தேன்.
ம். ம்.
எனக்காக அசோக் லைலாண்டில் பேசி ஒரு 7 லட்ச ரூபா கம்மி பண்ணி ஜாஸ் வாங்கி கொடுத்தாங்க, 12 வீலு.
ம். ம். ம்.
அது மேலே 4 லட்ச ரூபா டிவி போட்டோம்.
ம்.
அந்த ஜாஸ் மேலே போட்டு பாடி கட்டி ஓட்டிகிட்டு இருக்கிறோம்.
ம்.
இன்னொரு 8 டிவி 9 டிவி இருக்குது. அதை முடித்தாதான் நாங்கள் ரிலீஃப் ஆக முடியும்.
எத்தனை வயசுலமா உங்களுக்கு கல்யாணம் ஆச்சு?
15 வயசுங்க.
15 வயசுலயே.
15 வயசுங்க.
ஆ.
எங்கள் அப்பா வந்து எனக்கு 4 வயசுங்கள எங்கள் அப்பா இறந்துட்டார்.
ம்.
எங்கள் அண்ணாவுக்கு வந்து 11 வயசு. அந்த டைமில் வந்து பார்த்திங்களா எங்களுக்கு வந்து எங்கள் அப்பா இறந்தோடனே சாப்பாட்டுக்கே இல்லை, சாப்பாட்டுக்கே இல்லாத வறுமை கோட்டில் இருக்கிறோம்.
ம். ஓ.
எங்கள் அண்ணா வந்து எங்கள் சின்ன தாத்தோட கூட்டி கொண்டு போய் படிக்க வைக்க கூட்டிகிட்டு போயிட்டாங்க.
ம்.
நான் வந்து எங்கள் அம்மாவோட இருக்கிறேன்.
ம்.
எங்கள் அம்மா இருக்காங்கன்னா எங்கள் அம்மா வீடு வலிப்பும் இல்லைங்க, இந்த சுண்ணாம்பு இந்த கல்லை எடுத்துகிட்டு வந்து வேவிச்சு வீட்டு வீட்டுக்கு கொண்டு போய் விற்பாங்க.
ஆமாங்க. ம். ஓகே.
வீடு வலிக்கிறதுக்கு அது யூஸ் ஆகும். அதனால் அம்மா அதை செஞ்சு தான் எனக்கு வந்து சாப்பாடு கொடுத்தாங்க. ஏன்னா எங்கள் அண்ணாவை கூட்டிகிட்டு போனதுனால நான் மட்டும்தான் அம்மாவோட இருந்தேன்.
ம்.
அந்த சூழ்நிலையில் வந்து எனக்கு வந்து ரொம்ப நாள் பசிக்குதுன்னு இருந்திருக்கேன்.
ம்.
வயிறு வலிக்கும், வாந்தி ஒரு தண்ணி மட்டும் குடிச்சிக்கிட்டு இருந்தா. இன்னமும் வந்து என்னுடைய இது பசி வந்து வயிறு வலிக்கும். பசின்னு வந்தால் இன்னமும் எனக்கு வந்து நேச்சுரலாக வயிறு வலிக்கும். அப்போ தான் பசிக்குதுன்னு தோணும்.
ம்ஹும்.
அந்த சின்ன வயசில் வந்து அந்த வயிறு அந்த இது பண்ணுனது இன்னமும் எனக்கு அப்படித்தான் தோணும்.
ம்.
நான் வந்து எங்கள் அம்மா வந்து என்னை 2வது வரைக்கும் படிக்க வச்சாங்க இந்த கவர்மெண்ட் ஸ்கூலில். அங்கே பார்த்தீங்களா எனக்கு அந்த கோதுமை சாப்பாடும் காலையிலேருந்து சாப்பிட மாட்டேன். அந்த மத்தியானம் சாப்பாட்டுக்குன்னே ஸ்கூலுக்கு ஓடிடுவேன். கோதுமை சோறு அந்த ஒரு குருமா ஊற்றுவாங்க, அது சூப்பராக இருக்குது எனக்கு. அது அதே பார்த்தீங்களா இப்போ 1வது 2வது தான் படித்தேன். அதுக்கு மேலே அம்மாவோட கூட அந்த பனந்தொட்டியெல்லாம் இருக்கும், அதெல்லாம் கூட பொறுக்கிறதுக்கு என்னை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஒரு 9 வயசில் ஆரம்பித்தது என்னுடைய உழைப்பு. இன்னமும் நான் உழைச்சிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு 58 வயசாகுது, இன்னமும் என்னுடைய உழைப்பை நான் நிப்பாட்டல.
அப்பா வந்து இதே ஊருங்களா? ரெண்டு பேரும் ஒரே ஊர் தானுங்களா?
இதே ஊர் தாங்க. எங்கள் வீட்டுக்காரரோட இதே.
சரி சரிங்க. ஆ.
எங்கள் அப்பாவுக்கு வந்து சித்தப்பாரு பேரன் இவர்.
நீங்க அந்த வயசுலயே கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு வந்து சம்மதிச்சீங்களா?
எனக்கு தெரியாதுங்களே, அப்படின்னா என்னன்னே தெரியாது.
<laughs> ஆ.
ஐயோ கல்யாணம் பண்ணி வச்சா அடிப்பாங்களே, அது மட்டும்தான் தெரியுது. ஒன்றுமே தெரியாது. சோறாக்க ஒரு ஆக்கி வைப்பேன், ஒரு எப்படி ஒரு பேசுறது பழகிறது ஒன்றுமே தெரியாது.
ம்.
குழந்த மாதிரி இருக்கையிலே கல்யாணம் ஆயிடுச்சு.
<laughs> ஆ. உங்களுக்கு அந்த கொஞ்ச காலம் வந்து கஷ்டமா இருந்தாலும் அதுக்கப்புறம் பிக்கப் பண்ணிக்கிட்டீங்களா? இப்படிதான் இருக்கும், குடும்பம்னா இப்படிதான் இருக்கும்.
ஆமாம், அப்படி குழந்தை பிறக்கிற வரைக்கும் எனக்கு அந்த ஒரு தெரியல, குழந்தை இல்லைங்கிறது அந்த ஒரு தெரியறதுக்கெல்லாம் கொஞ்சம் லேட் ஆச்சு.
ம்.
எங்கள் மாமி அவங்க தான் வந்து ஐயோ குழந்தை இல்லை அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தாங்க.
ம். ம். ம்.
ஆனால் டாக்டர் அம்மா கிட்ட போய் செக்கப் பண்ணங்காட்டி அவங்க சொன்னாங்க, அது வந்து கர்ப்பப்பை வந்து சில பொண்ணுங்களுக்கு 15 வயசில் வளர்ச்சி அடைஞ்சிரும், சில பொண்ணுங்களுக்கு 21 வயசு ஆனால் தான் அந்த கர்ப்பப்பையினுடைய வளர்ச்சி கிடைக்கும்.
ஆ. ஆ. ஓ! சரி, சரிங்க.
நாங்கள் அதே மாதிரி தான் எனக்கு 23 வயசில் எங்கள் பையன் பிறந்தாங்க.
ம். ஆ. ஓ! சரி. அப்ப வந்துட்டு அப்பா சப்போர்ட்டிவா இருந்தாரா? ஏன்னா சில ஹஸ்பண்ட்ஸ் வந்துட்டு ஆ.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அவர் இருந்தால் இருக்கு, இல்லைன்னா போது அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆ. ஓ!
அவரெல்லாம் என்னை வந்து குழந்தை இல்லைன்னு என்னை எதுவுமே டார்ச்சர் கொடுக்கல.
அப்பவே. ம்.
எங்கள் சித்தப்பார் பொண்ணு இருந்துச்சு, சித்தப்பார் பொண்ணையே கட்டி வைக்கிறேங்கிறாங்க.
ம்.
எங்கள் சொந்த சித்தப்பார் பொண்ணையே ரெண்டாவதாக கட்டி வைக்கிறேங்கிறாங்க.
ஆ.
இவர் இருந்தால் இருக்கு, இல்லைன்னா நாங்கள் 2 பேர் இருந்துட்டு போகிறோன்ட்டாரு.
<laughs> அப்பாக்கு எப்படிங்கம்மா ஆக்சிடென்ட் ஆச்சு?
ஒரு டேங்க் வண்டியில் எங்கள் சொந்தக்கார வண்டியில் போயிருந்தார்.
ம்.
ராஜமந்திரி இருக்கு இல்லைங்க, அங்கே போகிறப்ப இவர் தான் தூங்கிட்டார்.
ஆமாங்க. ஓ! சரி. ஆ.
சிங்கிளு அவர் நைட்டு 1 மணி தூங்கிட்டார்.
ம். ம். சரி, சரிங்க.
தூங்கிட்டு ரைட் சைடில் போகிற வண்டியில் அடிச்சிட்டார்.
ஓ! அதனால.
இங்கேருந்து நாங்கள் கார் எடுத்துக்கிட்டு, எங்களுக்கு தெலுங்கு தெரியாதுன்னு ஒரு பாயர் இருந்தார், அவரை கூட்டிக்கிட்டு வியாழக்கிழமை நைட்டு புறப்படுறோம், வெள்ளிக்கிழமை நைட்டு தான் போய் சேர்றோம்.
ம். ம். ம்.
வெள்ளிக்கிழமை நைட்டு, வியாழக்கிழமை புறப்பட்டு வெள்ளிக்கிழமை நைட்டு தான் 10 மணிக்கு போய் சேர்றோம் ஆஸ்பத்திரி.
ம். ம். ம்.
வயசாவில் போய் சேர்றோம்.
ஓ!
இவர் ஆஸ்பத்திரியில் அங்கே அட்மிட் ஆகியிருக்கார்.
ஓகே.
நாங்கள் வந்து போயிட்டு அங்கேருந்து அந்த பையன் இறந்தவனை வந்து இந்த காரை கொண்டு எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட ஆஸ்பத்திரியில் கொடுத்துட்டு இங்கேருந்து எடுத்துகிட்டு போன காரை அங்கே ஒரு கார் 5,000 பேசி, அப்போ அவ்வளோதான் வந்தது. 25 வருஷத்துக்கு முன்னே அவ்வளோதான் வந்தது. 5,000 பேசி எடுத்துக்கிட்டு வரோம். எடுத்து வைக்கிறோம். ஒரு 3 மணி நேரத்தில் அந்த பையன் இறந்துட்டாப்புல.
ம்.
எடுத்து வச்சோடனே எங்கள் சொந்தக்கார அண்ணன் தலை, அவன் தலை மடியில், கால் என் உடம்பெல்லாம் என் மடியில் அப்படியே முன்னாடி படுக்க வச்சுக்கிட்டோம்.
ம்.
பின்னாடி சீட்டில் அவனை உயிர் போடணும்னு தூக்கி டிக்கியில் போடலாம், நாங்கள் போட மாட்டாங்க. எங்கள் அண்ணன் பையன் அவன் நல்ல முறையாக கொண்டு எங்கள் அம்மாட்ட காட்டணுன்னு 2 நைட்டு ஒரு பகல் என் மடியிலேயே அப்படியே இந்த மடியெல்லாம் அப்படியே சகர்ந்து போச்சு.
ம். ம்.
அந்த அழுத்த அழுத்த அப்படியே வச்சு கொண்டு வந்துட்டோம்.
ம்.
எதுவுமே தண்ணி தவிர வேறு எதுவுமே குடிக்காமல் அப்படியே வச்சு கொண்டு வந்துட்டோம்.
அந்த சம்பவத்துக்கு அப்புறம் தான் நீங்க வண்டி ஓட்டணும் அப்படிங்கிற.
ஆமாம், அந்த ஆக்சிடென்ட்டுக்கு பின்னாடி தான் வண்டி வெட்டணுங்கிற சூழ்நிலையே வந்துருச்சு.
ம்.
வீட்டுக்காரருக்கு ஒரு கை மட்டும் இருக்குது, கை கால் எல்லாமே டேமேஜு, கடை இவ்வளோ ஆயிடுச்சு. ஓட்டணுன்னா அவருக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம போனால் தான் எல்லாம் சமாளிக்க முடியும். கண்டிப்பாக அதெல்லாம் போனதுனால தான் எங்களால் இவ்வளோ தூரம் சமாளிக்க முடிஞ்சிச்சு.
அவர் எவ்வளவு சீக்கிரம் ரெக்கவர் ஆனாங்கம்மா?
6 மாதம் ஆயிடுச்சு.
6 மாசம் ஆயிடுச்சு.
6 மாதமாக எங்கள் அப்பாவோட அக்கா இருந்தாங்க.
ம்.
6 மாதமாக எங்கள் அத்தை வந்து எனக்கு வந்து ஒரு படி அரிசி, பருப்பு, காய், என் பிள்ளைங்களுக்கு பிஸ்கட்டு எல்லாமே வாங்கிட்டு கொடுத்தா தான் சமைச்சு கொடுப்பேன்.
ம். ம்.
எங்கள் மாமியெல்லாம் அப்படியே என்னை பார்க்காத விட்டுட்டாங்க.
ம்.
அடிபட்டோன்னே அவங்க எங்களை பார்க்கல.
ம்.
எங்கள் அத்தை தான் எல்லாமே செஞ்சு கொடுத்தாங்க. அவங்க பிள்ளைங்க மேலே இருக்கிற பாசத்தோட என் மேலே ரொம்ப எங்கள் அத்தைக்கும் பாசம்.
ஓ.
தம்பி இல்லை தம்பி பிள்ளைன்ட்டு எங்கள் அண்ணன் அப்படி தான் பார்த்தாங்க.
ம்.
நானாச்சும் எங்கள் அத்தையை அத்தைன்னு கூப்பிடுவேன், எங்கள் அண்ணன் அம்மான்னு தான் கூப்பிடுவார்.
ம்.
போய் எங்கள் அத்தை மேலே தோளில் கை போட்டு அம்மா அப்படின்னு தான் எங்கள் அண்ணன் கூப்பிடுவார்.
ம்.
எங்கள் அண்ணனுங்க 25 வருஷம் ஆச்சு இறந்துட்டார் அவர் ஆக்சிடெண்ட்டில்.
ம்.
எனக்கு வந்து அப்பா விட்டுட்டு போகல, சாப்பாட்டுக்கே இல்லை.
ம். ம்.
ஆனால் அண்ணன் எனக்கு வந்து 10 பவுன் போட்டு கல்யாண செலவு, குழந்த பேர், காது குத்து, பொங்க சீர் எல்லாமே எனக்கு என்ன செய்யணுமோ எங்கள் அண்ணன் எனக்கு செஞ்சுட்டு போனார்.
உங்க கணவர் வீட்டு சைடு வந்து எப்படி சப்போர்ட்டிவா?
எனக்கு எதுவுமே இல்லை, சப்போர்ட்டே இல்லை. சப்போர்ட்டுன்னு சொல்லவே முடியாது. அதான் அவங்க செஞ்சிருந்தா எங்கள் அத்தை செய்யணுங்கிறது இல்லை.
ம். ஆ.
அவங்களுடைய கடைசி காலத்தை அவங்க எங்களை பார்க்கல, அவங்களுடைய கடைசி காலத்தை நான் பார்த்தேன்.
ஆ.
எல்லாருமே மெச்சிக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கூட நல்லபடிக்கு அடக்கம் பண்ணேன். இப்போ எங்கள் மாமியார் இருந்து 5 மாதம் தான் ஆகுதுங்க. அதுக்கு ஜூஸ்லேருந்து சாப்பாடு ஊட்டி விடுறதுலேருந்து எல்லாம் நான் பார்த்தேன்.
இப்போ உங்களுக்கு 2 பசங்க இல்லம்மா?
2 பசங்க. சின்ன பையன் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டான். அது சொல்லக்கூடாதா, முஸ்லீம் பொண்ணு பண்ணிட்டு வந்தால் நாங்கள் சமாளிச்சிட்டோம். ஏன்னா அந்த பொண்ணு வந்துருச்சு, நாங்கள் டூட்டி இருக்கிறோம்.
ம்.
குடியரசு தினம் அன்னைக்கு நாங்கள் வண்டியில் இருக்கோம் மகாராஷ்டிராவில். அந்த பொண்ணு வந்து லவ் பண்ணிட்டு இருந்திருக்கு, வந்துருச்சு. அவங்க வீட்டுக்கு மாப்பிள்ளை வீடு பார்க்க வந்தாங்கன்னு வந்துருச்சு.
ம்.
எங்கள் ஊருக்கே அரசு வந்துருச்சு. அப்புறம் எங்கள் பையன் எங்கள் அக்கோட்டு பசங்களாம் ஃபோன் பண்ணாங்க. எங்கள் தம்பியெல்லாம் சேர்ந்து அக்கா இப்படி வந்துட்டாங்க, என்ன பண்ணுறது, இன்னும் பெரியவனுக்கு கல்யாணம் ஆகலை, அப்படியே சரி போக சொல்லனா நான் போனால் செத்துருவேன்னு ஃபோனில் சொல்லுது.
ம்.
சரி பரவாயில்ல பண்ணி வச்சிருங்க கண்ணுன்னு குடியரசு தினம் அன்னைக்கே கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க.
நீங்க வண்டிக்கு போனதுல இருந்து இப்ப வரைக்குமே சவாரிக்கு போயிட்டே இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
இப்ப ரெஸ்ட்ல இருக்கீங்க, காரணம் என்னம்மா?
நான் வந்து எனக்கு வந்து இந்த கண்ணு பார்த்தீங்களா புற வளர்ந்துருச்சு ரெண்டு கண்ணுமே.
ம்.
வேகத்தடையே தெரியாது, நைட்டில் கடமுட கடமுட விடுவேன், வேகத்தடை தெரியும்.
ஓ.
ஏன்னா அப்படி ஓட்டினா ஏதோ ஒன்று நடக்கலாம்.
ஆ.
இன்னைக்கு வந்து 20 வருஷம் ஆகுது.
ம்.
என் கையில் வந்து எந்த விதமான இது அசம்பாவம் நடக்காமல், ஆக்சிடென்ட் நடக்காமல் நான் கவனிச்சிருக்கேன். ஏன்னா நான் வண்டி ஓட்டினா என்னுடைய கவனம் ஃபுல்லாக அந்த வண்டியிலேயே தான் இருக்கும். அதனால் வந்து கண் பார்வை வந்து புற வளர்ந்துருச்சு ரெண்டு கண்லேயும். அரவிந்தில் கோயம்புத்தூரில் போய் பண்ணேங்க. நானும் வந்து ஃப்ரீயாக தான் பண்ணிக்கிட்டேன், எங்களுடைய சூழ்நிலை அப்படி. ஆனால் நம்ம சின்னதுலேருந்து வளர்ந்தது கஷ்டப்பட்டு வளர்ந்தது தான். ஆனால் அங்கே ஃப்ரீயாகவும் பண்ணுறாங்க, காசுக்கும் பண்ணுறாங்க. நான் வந்து ஒரு 1250 ரூபா ஆச்சு பண்ணிட்டு வந்துட்டேன்.
அதனாலதான் இப்ப ரெஸ்ட்ல உங்களை பார்க்க முடியுது.
13 நாள் ஆகுதுங்க.
13 நாள் ஆகுது.
பண்ணிட்டு வந்து 13 நாள் தான் ஆகுதுங்க.
சரி சரி. இப்போ வண்டி ஓட்டிட்டு இங்கிருந்து தூர தூரமா நீங்க வந்துட்டு சவாரிக்கு போவீங்க. நிறைய நேரங்கள்ல வந்துட்டு ஆக்சிடென்ட்ஸ் பாக்குறது வந்து வழக்கமா இருக்கும். இவ்வளவு கஷ்டமா இருக்கு, இல்லைன்னா இவ்வளவு பெரிய சம்பவங்கள் எல்லாம் ஆகுது, இதுக்கு நம்ம இந்த வேலை செய்யணுமா அப்படின்னு பயந்து விடணும்னு நினைச்சீங்களா?
பயந்துருக்கேன். எனக்குள்ள என்னன்னா, பிறப்புங்கிறது ஒரு முறை, இறப்புங்கிறது ஒரு முறை.
ம்.
அது என்னைக்கு கடவுள் கொடுத்தாலும் ஏற்றுக்கலன்னு அந்த ஒரு மனசை நானே பக்குவப்படுத்திக்கிட்டேன்.
இதுக்கெல்லாமே காரணம் உங்களோட அந்த சூழலும் உங்க தைரியமும் தான்.
தைரியமும் விடாமுயற்சி, என்னால் முடியும் என்னால் முடியும்னு மனசுக்குள்ளே நானே என்னை ஊக்கப்படுத்திக்கிட்டேன்.
ம். விடாமுயற்சி. ம்.
ஆனால் ஊரில் சொன்னாங்க, போய் ஓட்டி கிழிக்கிறாளாமா. ஏன்னா அப்படி அவங்க நம்மளை சொல்ல சொல்லதான் நம்மளுக்கு ஜெயிக்கணுங்கிற எண்ணமே வருது.
ம்.
அவங்க டானி கொடுக்குற மாதிரி அந்த வார்த்தை அவங்க சொல்ல சொல்ல இவங்களால முடியுமா, பொம்பளைனால முடியுமா அப்படின்னு சொல்ல சொல்லதான் நம்மளுக்கு டானிக் சாப்பிட்ற மாதிரி இருக்கு.
ம்.
அப்போ நம்மளால ஏன் முடியாது, முடியும் முடியுங்கிற நம்பிக்கை நம்மளுக்குள்ள வருது. அப்படி ஒருத்தர் இருந்தால் தான் நம்ம ஜெயிக்க முடியும். இங்கே வீட்டில் இருந்தால் கூட எனக்கு உடம்பு சரியில்லாம போயிடும். வண்டிக்கு போயிட்டுனா ரொம்ப சந்தோஷமா இருப்பேன்.
ம்.
படித்த படிப்பு வெறும் ரெண்டாவது.
ம்.
ஆனால் நம்மளால வந்து நிறையா பேர்த்துக்கு உதாரணமாக வாழ முடியுதுங்கள நம்மளுக்குள்ளேயே ஒரு சந்தோஷம்.
நீங்க வந்துட்டு ரொம்ப தூரம் இப்ப மகாராஷ்டிராலாம் போறீங்க, சவாரிக்கு போறீங்கன்னா எப்படியும் 2 டிரைவர் இருப்பீங்கல்ல? இப்போ நீங்க ஓட்டுறீங்கன்னா இன்னொருத்தர் இருப்பாங்க. யாரு நீங்க வந்து கூட கூட்டு போவீங்க?
எங்கள் வீட்டுக்காரர் தாங்க.
அப்ப நீங்க 2 பேருமே தான் எங்கேனாலும்.
எங்கள் பையனோட கூட நான் போக மாட்டேன். நானே எங்கள் வீட்டுக்காரர் தான் டூட்டி.
ம்.
அவர் தூங்குறப்ப நான் ஓட்டுவேன், நைட்டோ பகலோ. பார்த்தீங்களா 2004ல போயில் சிங்கிள் ரோடுங்க மேடம், சிங்கிள் ரோடு.
ம்.
ஆனால் நாங்கள் வந்து பாலைவனமாக இருக்கும்.
ம்.
அப்படி டைம்லலாம் நாங்கள் நைட்டு பகல் மாற்றி ஓட்டுவோம். ஆனால் பார்த்தீங்களா ஒரு சில ரோடெல்லாம் நம்ம கொஞ்சம் இறங்குனா தான் அடுத்த வண்டி எதுக்கால வருது பாஸ் ஆகும், அப்படியெல்லாம் இருக்கும்.
ம்.
ஒன்றரை ரோடாக இருக்கும். நம்ம கொஞ்சம் லெஃப்ட் இறங்குனா தான் அவங்க ரைட்டில் போக முடியும், அப்படியெல்லாம் இருக்கும். இப்போல்லாம் பைபாஸு.
இப்ப பைபாஸ்.
ஆனால் பைபாஸ் போட்டாச்சுங்க. அப்போல்லாம் ஓட்டிட்டோம். இப்போ பைபாஸ்லேயே ஓட்டுறதுக்கு சிரமமாக இருக்கும்.
ம்.
அவ்வளோ லாரி, அவ்வளோ காரு, நிறையா டூ வீலரு.
ம்.
ஆமாம்,
நிறைய பேர் வந்துட்டு வாகனம் ஓட்டுறவங்க வந்துட்டு சொல்றது என்னன்னா, ரொம்ப தூரம் போகும்போது இந்த ஏதாவது தீய நிமித்தம் பாக்குறது, இல்ல பேய் ஏதோ ஒண்ணு, ஏதோ ஒரு உருவமோ.
நான் வந்து பேயை பார்க்கல, ரோட்டு ஓரமாகவே எரிஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆ. ஓ.
சவமெல்லாம் எரிஞ்சிட்டு இருந்திருக்கு, அதை பார்த்துருக்கேன் நைட் டைமில்.
ம். ம்.
ஆனால் பேயெல்லாம் ஒன்று கூட நான் பார்க்கல, பேயை பார்க்கல, திருடனை
இன்ன பார்த்தது இல்ல. திருடனை பாத்திருக்கீங்களா?
பார்த்தேன். 2017லைங்க ஆனந்தபூர்லேருந்து கடலப்பருப்பு ஏற்றிட்டு போனோங்க.
சரிங்க.
விதைப்பருப்பு.
விதை பருப்பு. ஆ.
அந்த விதைப்பருப்புனா பாட்டி கூட வருவாங்க.
ஆ.
நாங்கள் வந்து கர்நாடகாவிலேருந்து மகாராஷ்டிரா பார்டர் தாண்டுறோம். அந்த ஆடி ஆஃபீஸை தாண்டி அந்த ஆனந்துங்கிற ஆடி ஆஃபீஸ் போயிட்டோமா திருடல்ல 40 கிலோமீட்டர் இடைவெளியில்.
சரிங்க. ம்.
குல்புர்காவிலேருந்து அந்த ஆனந்த் போவையில் 40 கிலோமீட்ரு. வெடிகாலம் அமாவாசை நாள்.
ம்.
நான் தான் ஓட்டிகிட்டு போனேன். எங்கள் வீட்டுக்காரர் நிறுத்து படுத்துக்கலாம் அப்படின்னாரு. 3 மணி ஆயிடுச்சு, இன்னும் மேலே எந்த திருடன் இருக்கான்ட்டு போனோங்க. நாங்கள் போயிட்டுருக்குறோம், நிழலில் தெரியுது அந்த லைட்டு வெளிச்சத்தில் மேலே ஒரு ஆள் நிற்கிறது.
ம்.
அப்படியே ஏன் பிரேக் போட்டு நிறுத்திட்டு அவர் இறங்க, பார்ட்டி இறங்க, அதுக்குள்ளே 3 மூட்டை இறக்கி கீழே வச்சுட்டு மேலே ஒருத்தர் இருக்கிறாங்க, கீழே ஒருத்தர் 2 பேர் நின்று அந்த மூட்டையை வாங்கி வாங்கி லைனாக அப்படியே லைனாக வச்சுக்கிட்டே வராங்க. மேடு, அந்த இடம் மேடு.
ம். ம்.
அப்போ வண்டி வந்து ஸ்லோவாக ஃபஸ்ட் எக்ஸா போட்டு இப்படியே மெதுவாக போயிட்டுருக்கோம். அப்போ பின்னாடி 2 பேர் மூட்டையை வாங்கி வைக்கிறாங்க. மேலே பாயை கிழிச்சு விட்டு ஒருத்தர் எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. அப்புறமேல நாங்கள் நிறுத்திட்டு ஜீப் ஒன்று வந்துச்சு.
ம்.
நாங்கள் சொன்னோம் சூரியவலானா இந்தியில திருடை ஜி சூரியவலா சொல்லி அவன் நிறுத்தவே இல்லை, போயிட்டான்.
ஆ. ம்.
அப்புறமேல நான் வந்து லேடிஸ்ங்கெல்லாம் எப்பயுமே கத்தி எங்கள் வண்டியில் இருக்கும். கத்தி ஒரு கையில் எடுத்துக்கிட்டு யாராலும் எங்கள் மேலே போடாமல் வண்டி மேலே அடிக்கிறான் கல்லை.
ஓ.
அம்மாவாசை இருட்டுங்கன்னா பக்கத்தில் எனக்கு தெரிய மாட்டேங்குது. எங்கள் வீட்டுக்காரர் கல்லை எடுத்துடுறாரு. அந்த 3 மூட்டையும் நானும் அந்த பார்ட்டியும் ஆளுக்கு ஒரு பக்கம் பிடிச்சி கொண்டு வந்து உள்ளே கேப்பனுக்குள்ளே போட்டோம்.
ம்.
ஒரு 20-30 கிலோ கொட்டியிருக்கோம். அதை விட்டுட்டோம்.
ம்.
ஏன்னா அவனுங்கிட்ட நம்ம ஓரி அடிக்கிட்டு அதை எடுத்துட்டு அந்த டைம் அப்படி நடந்துச்சு.
ம்.
அதுக்கு பின்னாடி திருட்டு ஏரியாவில் நாங்கள் பார்த்து நிறுத்திக்கிறது.
ம்.
ஓட்டல் இருக்குது நம்மளுக்கு, அதுக்குன்னே ஓட்டல் இருக்குது.
ம்.
திருட்டு ஏரியாவில் நிறுத்துறதுக்கு பெருசாக தாபா இருக்கும், அங்கே நிறுத்திக்குவோம்.
ம்.
எல்லா வண்டியும் நிற்கும். பங்குலையும் நிறுத்திக்கலாம்.
ம்.
அப்படி இடம் பார்த்து அதுக்கு பின்னாடி அந்த ஆக்சிடென்ட்டுக்கு பின்னாடி நாங்கள் திருட்டு ஏரியாவில் நிறுத்திக்கிட்டோம்.
ஓ.
எங்கள் சொந்தக்காரரே, எங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சவங்க இந்த ஊருக்காரரு, டீத்தூளோட ஏற்றிட்டு லிங்கங்காடுன்ட்டுங்க மகாராஷ்டிராவில் லிங்கங்காடு.
மகாராஷ்டிரா.
2 டிரைவர், ஒரு 2 டிரைவரும் ஒரு கிளீனர் எல்லாத்தையுமே முடிச்சிட்டாங்க.
ம்.
களத்தை அறுத்து போட்டு டீத்தூள் வண்டி லாரி அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
ஐயோ, இந்த மாதிரி எல்லாம் சம்பவங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு போகும்போது அந்த பயம் இருக்காதுங்களாங்கம்மா?
அதான் சொல்கிறேங்களே, நம்மளால முடியும். இன்னமும் கேட்பாங்க, 58 வயசு ஆயிடுச்சு, இன்னும் ஏங்கம்மா ஓட்டிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிம்பாங்க.
ம். ம். ம்.
எங்களுக்கும் இன்னும் கடை இருக்குதுங்க, அதையெல்லாம் சமாளிக்கணும்.
ம்.
இன்னும் கொஞ்ச நாள் வந்து தான் முடியிற வரைக்கும் வரோம்.
ம்.
தாபா ஹோட்டலுக்கெல்லாம் போனோன்னா என்னுடைய ட்ரெஸ்ஸில் வந்து அப்படியே ட்ரெஸ்ஸோடய ஊற்றிட்டு வந்துடுவேன்.
ம்.
வெயிலுக்கெல்லாம் வந்தீங்களா ஒரு நாளைக்கு 5 தடவை தலையோட குளிப்பேன். ட்ரெஸ் ஈரமாகவே இருக்கணும்.
ம்.
ஏன்னா இங்கேயும் ஈட்டு, இன்ஜின் ஈட்டு, மேலேயும் இருந்து ஈட்டு.
ம்.
அதனால ட்ரெஸ்ஸை ஒரு 5 தடவை தாபா எங்கே தண்ணி கிடைக்குதோ ஓடுவேன்.
ம்.
பக்கெட் எடுத்துட்டு ஓடி தப்பு தப்பு மொண்டு மொண்டு தப்புக்கு தப்புக்குன்னு ஊற்றிட்டு ஓடியாந்து வண்டியில் ஏறி ஓட்டுவேன்.
இப்ப நம்மள்ட்ட எத்தனை வண்டிங்கம்மா இருக்கு?
ஒரே வண்டி எங்களுக்கு ஓட்டுறதுக்கு மட்டும் ஒரு வண்டி இருக்கு.
ஒரே ஒரு வண்டி. ஆ.
ஏன்னா டீசல் விலை ஏறிக்கிட்டே போகுதுங்க, வாடகை ஏறல, வாடகை கம்மி ஆயிட்டு இருக்கு.
ம். ம்.
எல்லாருமே லாரிக்காரர் எல்லாருமே பஸ் ஓட்டுறவங்க எல்லாருமே வந்து சிரமம் தான்.
ம்.
இந்த வாடகையை வச்சு இந்த டீசல் அடிச்சு அடிக்கிறது ரொம்ப கஷ்டம். நாங்களாக போகிறதுனால படிக்காசு வச்சு டிவி கட்ட முடியுது.
உங்களுக்கு என்ன வாங்கணும்னு ஒரு ஆசை இருக்குமா?
பெருசாக ஆகணும்லாம் இல்லை. என்னால் ஒரு அப்பா அம்மா இல்லாத பிள்ளைங்க 2 பிள்ளைங்களையாச்சும் நான் படிக்க வைக்கணும்னு ஆசை இருந்துச்சு. அது என்னால் முடியல. நான் லாரிக்கு போனதுனால என்னால் முடியல. அந்த சின்ன வயசுல நான் அப்பா இல்லாத தடுமாறுனதுனால, இல்லாத வாழ்ந்ததுனால அப்படி நினச்சேன். ஆனால் கண்டிப்பாக என் பிள்ளைங்களையாச்சும் ஆளுக்கு ஒன்று எடுத்து நான் வளர்க்க சொல்லுவேன்.
நீங்க எப்பமா ரெஸ்ட் எடுப்பீங்க? மாசத்துல எவ்வளவு நாள் நீங்க வண்டி ஓட்டுவீங்க?
10 நாள் ஆகும். மகாராஷ்டிரா போயிட்டு வந்தால் 10 நாள் ஆகும். இப்போ எம்பி குஜராத்தெல்லாம் போனோமா 13 நாள் ஆகும். அந்த டைமில் வந்தோமா ஒரு நாள் பசங்க ஹாஸ்டலில் இருந்தாங்களா, அவங்க ஃபோன் பண்ணி தீனி முடிஞ்சிட்டா ஃபோன் பண்ணிடுவாங்க, அம்மா தீனி இல்லைம்மாம்பாங்க. தீனி வாங்கிக்கிட்டு ஒருத்தன் வந்து KRPL ஹாஸ்டலில் இருந்தான், ஒருத்தன் விவேகானந்தாவில் இருந்தான். 2 பேர்த்தையும் போய் வண்டி எடுத்துகிட்டு போய் தீனி வாங்கி கொடுத்துட்டு பார்த்துட்டு வந்து வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு நாள் இருந்தாலும் 2 நாள் இருந்தாலும் சீட்டுக்கு பணம் கட்டணும், டிவி கட்டணும், எல்லாம் முடிச்சுட்டு போய் வண்டியில் அப்பாடா அப்படின்னு வண்டியில் தான் நான் ரெஸ்ட் எடுப்பேன். எல்லோரும் வீட்டில் எடுப்பாங்க, நான் வண்டியில் தான் அப்பாடான்னு ரெஸ்ட் எடுப்பேன்.
வீட்ல வந்து தூங்கி எந்திரிக்கணும் இல்ல ஏதாவது செஞ்சு
அப்படியெல்லாம் வீட்லையெல்லாம் ரெஸ்ட்டே இல்லை, வந்தால் ஓடிக்கிட்டே இருக்கணும். எல்லா வேலையும் முடிச்சுட்டு வண்டியில் ஓட்டி தான் நான் ரெஸ்ட் எடுக்கிறது, தூங்குறது எல்லாமே வண்டியில் தான் எனக்கு ரெஸ்ட்டே.
உங்களோட எப்படி சொல்றது, உடல் அங்க இங்க நான் செஞ்சாலும் உயிரை நீங்க வண்டிக்குள்ளேயே வச்ச மாதிரி.
வண்டியில் தான், வண்டி தான் கண்டிப்பாங்க. என் வண்டி வந்து நான் சொல்லுவேன், அடுத்து கீர் போடுறப்ப சொல்லுவேன், தங்கம் கொஞ்சுவேங்க, முத்தம் கொடுப்பேன். என் வண்டி கொஞ்சுவேன், குழந்தைங்க மாதிரி. அதுக்கும் உயிர் இருக்குது.
ம்.
சில பேர்த்துக்கு தெரியறது இல்லை, அதுக்கும் உயிர் இருக்குது.
ம்.
நான் கொஞ்சுவேன், முத்தம் கொடுப்பேன் என்னுடைய வண்டிக்கு.
ம். <laughs>
ஃபஸ்ட்டு கீர் போட்டால் தான் அந்த மேடு ஏறுனா, செகண்டு கீர்லேயே சொல்லுவேன், தங்கம் ஏறிக்கோ, பொண்ணு ஏறிக்கோ, அதை கொஞ்சுவேன் கொஞ்சுவேன் வண்டியை.
<laughs> ம். ம்.
அதே மாதிரி வண்டிக்கு உயிர் இருக்குது. நம்ம சொல்கிறது அது செய்யுது. எனக்கு நான் என்ன சொல்கிறேன்னா அது செய்யுது.
ஓ.